ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடிதான் பொய் பொய்யா அடிச்சு விட்டீங்க இப்ப ஆட்சியை விட்டு போகும்போது கூட பொய் பொய்யா பேசுறீங்களே சார் என்ன சார் மாத்தி மாத்தி பேசுறதுல நீங்க வேற லெவல் தான் சார் இப்போது புதிய அறிமுகம் ஆட்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே ஆட்சிக்கு வந்த அடுத்த வருஷமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எழுவது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க அப்புறம் போன வருஷம் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க அப்புறம் இந்த வருஷம் ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை நானூத்தி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாங்க முதல்ல எழுபது அப்புறம் தொண்ணூறு அப்புறம் எண்பது இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க அது அறுபது ஐம்பது நாற்பது முப்பது இருபதுல போய் நிற்கும் நினைக்கிறேன் அதையும் அவரே அறிவிப்பாரோ என்னமோ எனக்கு தெரியல முதல்வர் ஸ்டைல்லே சொல்லுன்னா பொயிலே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே கொஞ்சாத திருத்தி சொல்ற சொல்றேன் பெருமானே அது இன்னும் பொருத்தமா இருக்கு அவருடைய அண்ட புழுகு ஆகாச புழுகு என்ன தெரியுமா பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எங்க போனாலும் கொட்டி கிடக்குதான் அப்படி அது உண்மை அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு கோவை கோவைி பெண்ணுக்கு குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான போக்சோ கேசுகள் ஏசர் பதிவானுச்சு போதை பொருள் கலாச்சாரம் கண்ட்ரோலும் இல்லாம அது பாட்டுக்கு தாறுமாற எங்கயோ போய்கிட்டு இருக்கு வயலன்ஸ் தலைவிரி ஆடுது அதுக்கு ஒரு ரீசன்ட் எக்ஸாம்பிள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச அந்த சம்பவம் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா ஏன் இப்படி எல்லாம் நடக்குது சட்டம் ஒழுங்கு சரியா முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி வேணும் சார் சார் எங்க போனார் அவரு எங்க சும்மா இந்த ஆக்டிங் வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை நடத்தினீங்கன்னா இப்படிதான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி போடுங்க சார் அதுக்கு அப்புறமா சட்டம் ஒழுங்கு சரியாவதான் பார்ப்போம் சரிப்பா கேள்வியா கேக்குறீங்க நீ வந்தா என்ன செய்வ அதான கேக்குறீங்க கரெக்ட் கேட்கணும் மக்களோட அடிப்படை தேவைகளை தீர்க்கிறதுதான் நம்மளுடைய பஸ்ட் வேலையே அதை தீர்க்கிறதுக்கான அந்த தேடி போறது அதோட சொல்யூஷனை தேடி போறதுதான் நம்மளுடைய பஸ்ட் அஜெண்டாவே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையாவது வரும் என்ன நம்பற உங்களை நான் டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன் இந்த ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்காக இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் வாக்குறுதிகளே கொடுக்கவே மாட்டேன் அதே மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இது தரல அப்படின்லாம் கிட்ட இல்லாம உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன் அதனால நான் மறுபடியும் ஒரு இதை ரிப்பீட் பண்றேன் இவ்வளவு நாள் இதை நான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இப்ப கடமையே சொல்லுது ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டியே ஒன்னு இன்னொன்னு ஒன்னு தூய சக்தி டிவி கே இன்னொன்னு தீய சக்தி டிஎம் கே